நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் புதன்கிழமை 30/4/2025, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் 5:58 கரணன் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 6:41 வரை த்விதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு 8:32 வரை ரோகிணி, பின்பு மிருகசிரீசம். நாமயோகம் இன்று மாலை 3:46 வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் இன்று காலை 7:45 வரை தைத்துலம், பின்பு மாலை 6:41 வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 5:57 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று இரவு 8:32 வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய பண்டிகைகள்: மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் காலை பூத வாகனத்திலும் இரவு அன்ன வாகனத்திலும் புறப்பாடு. மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி வாகனத்தில் புறப்பாடு. பரமக்குடி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், திண்டுக்கல் ஸ்ரீ பத்மகிரீஸ்வரர், செம்பொனார் கோவில் ஸ்வர்ணபுரீஸ்வரர் இத்தலங்களில் திருவீதி உலா. இன்று ராமரை வழிபட தொழில் விருத்தி உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: கதிர் அறுத்தல் பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள். கல்வி கற்க உகந்த நாள். புத்தகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள சிறந்த நாள். வங்கி கணக்குகளை தொடங்க நல்ல நாள். புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக விளங்குவார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் சாந்தமாக இருப்பார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். இளமையான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள். சிரித்த முகத்தினர். கல்வியறிவாளன், தெய்வ பக்தி உடையவன், பிறரை மகிழ்விப்பவர்கள். நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். காகம் தலையில் அடிப்பதாக கனவு கண்டால் கெடுதல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களின் நீண்ட கால முதலீடு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் விரயம் உண்டாகும். மறைமுக விஷயங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பழைய நினைவுகளால் ஒருவித சோர்வு உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு உண்டாகும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் சோர்வு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு திடீர் பயணங்களால் கையிருப்புகள் குறையும். நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். மறைமுகமான முதலீடுகளால் ஆதாயம் உண்டாகும். புதிய முயற்சி குறித்த சிந்தனை மேம்படும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் கையிருப்பு குறையும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். வழக்கு விஷயங்களில் திருப்பங்கள் உண்டாகும். வாகனம் தொடர்பான பயணங்களில் மிதவேகம் நன்று. விவேகமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மேம்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். வியாபார அபிவிருத்திக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் ஆர்வம் உண்டாகும். ஆயிலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். சகோதரர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். வர்த்தகம் சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. பணிபுரியும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களை பற்றி புரிதல் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். உடல் நலனில் மேன்மையான சூழ்நிலை அமையும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம்.
கன்னிராசி நேர்களே, இன்று உங்கள் வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபார சார்ந்த பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். ஆன்மீகம் சார்ந்த செயல்களில் நாட்டம் அதிகரிக்கும். வேலை சார்ந்த முயற்சிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அஸ்தம் நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நேர்களே, இன்று நீங்கள் அத்தியாவசிய செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. பேச்சுக்களில் பொறுமையை கடைபிடிக்கவும். குழப்பமான சிந்தனைகளால் தாமதம் ஏற்படும். ஜாமீன் விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். எதிலும் சிந்தித்து செயல்படவும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தனிப்பட்ட திட்டத்தை பகிர்வதை குறைத்துக் கொள்ளவும். வாகனம் சார்ந்த பயணங்களில் நிதானம் வேண்டும். சித்திர நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு உண்டாகும். சுவாதி நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். விருச்சிகராசி நேர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். விற்பனை பிரிவில் புதிய அனுபவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் புரிதல் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். கல்வியில் ஒருவிதமான மந்தத்தன்மை உண்டாகும். தோற்றப்பொழிவு பற்றி எண்ணங்கள் அதிகரிக்கும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். கேட்ட நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு அரசு வழியில் அனுகூலம் உண்டாகும். உறவினர்களிடம் கலந்தாலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பார்த்த சில வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்களில் லாபம் மேம்படும். மூலம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசி நேர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். காப்பீடு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சிக்கனமாக செயல்பட்டு நெருக்கடிகளை தவிர்ப்பீர்கள். மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வித்தியாசமான கற்பனைகளால் சஞ்சலங்கள் ஏற்படும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். திருவோணம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களின் வாகனம் தொடர்பான பயணங்கள் அனுகூலமாக முடியும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய விஷயங்களில் நிதானத்துடன் செயல்படவும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். புதிய விஷயங்களில் நிதானத்துடன் செயல்படவும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். நட்பு வட்டம் விரிவடையும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். சதய நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் தனிப்பட்ட முறையில் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். உயரதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். செய்யும் முயற்சியில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். நிலுவையில் சரக்குகளால் ஆதாயம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.